100 நாள் வேலை மசோதாவை நிறைவேற்றிய ஒன்றிய அரசை கண்டித்து பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய திமுக மற்றும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் 100 நாள் வேலை இனி இல்லை, அண்ணல் காந்தியடிகள் பெயரை நீக்கி 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும், சட்டத்தை கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசையும் ஒத்து ஊதும் அதிமுகவையும் வன்மையாக கண்டிக்கும் வகையில் பள்ளிப்பட்டு சோளிங்கர் சாலையில் உள்ள ஒன்றிய திமுக அலுவலகம் அருகில் பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் சி.ஜே.சீனிவாசன் அவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 1500க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்ட முழக்கங்களை முழக்கமிட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் பி.ரவீந்திரநாத், பேரூர் கழக செயலாளர் சி.ஜே.செந்தில்குமார், பேரூராட்சி மன்ற தலைவர் எஸ்.மணிமேகலை, ஒன்றிய அவைத்தலைவர் திருமலை லோகநாதன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பள்ளிப்பட்டு எஸ்.ஏ.கலீல், பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் கபிலா சிரஞ்சீவி, ஸ்வப்னா முரளி, புவனா மோகன்ராஜ், பானு ஜெகதீஷ், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் KPS Babu, Venkatarajulu, Krishnan, Bharathkumar, Munikrishnan, விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் வழக்கறிஞர் விக்கி பப்ளு உள்ளிட்ட ஒன்றிய பேரூர் வட்ட கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், அனைத்து சார்பு அணிகளின் நிர்வாகிகள், மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.